உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.
பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய தினகரனின் தலைப்புச் செய்திகள். ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் நாளை இலங்கை வருகிறார். நாட்டில் பன்றிக் காய்ச்சல் தீவிரம், சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம். யாழ்ப்பாணத்தில் அமைச்சர் சந்திரசேகர். கொழும்பில் யாசகம் பெறும் இருபத்தி ஒரு சிறுவர்கள் கண்டுபிடிப்பு. இன்றைய காலைமுரசு கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். மொட்டு ஆட்சி மீண்டும் மலரும், நாமல் எம்பி நம்பிக்கை. இஸ்ரேலிலிருந்து வெளியேறும் இலங்கையர்கள் செல்லுபடியாகும் விசாவை வைத்திருங்கள். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆதரவு. தேயிலை உற்பத்தி இரண்டு தசம் ஒன்பது வீதம் அதிகரிப்பு. பதவி துறந்த எம்பி நிதி அமைச்சின் செயலராகின்றார். சூரிய சக்தி ஆற்றலை ஊக்குவிக்காத அரசாங்கம் எரிசக்தி மாஃபியாவையே முன்கொண்டு செல்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச காட்டம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சுற்றறிக்கைகள் தொடர்பில் விசாரணை. சாதாரண தரப்பெறுபவர்கள் தொடர்பில் உண்மைக்கும் புறம்பான செய்திகள். அணையாவிளக்கு போராட்டத்திற்கு தமிழரசு பேராதரவு. கிழக்கு பாலர் பாடசாலை பணியகத்தில் கல்வி சார்ந்தவர்களை நியமியுங்கள். கிழக்கு மாகாண ஆளுநரிடம் இம்ரான் எம்பி கோரிக்கை. மனித புதைகுழியை வைத்து அரசியல் லாபம் தேடாதீர்கள். தமிழ் தரப்பை மிரட்டுகிறார் சரத் வீரசேகர. தாயும் மகளும் வெட்டிக்கொலை, அனுராதபுரத்தில் கொடூரம். இன்றைய காலைகதிர் பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் செய்திகள். அணையாவிளக்கு போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரவு. செம்மணி அணையாவிளக்கு போராட்டத்திற்கு இலங்கையின் நண்பர்கள் இயக்கம் முழு ஆதரவு. ஜனாதிபதி நீதியத்தின் சேவைகளை ஒன்லைனூடாக பெற நடவடிக்கை. வழங்கிய வாக்குறுதிக்கு முற்றிலும் மாறாக எரிபொருள் மாஃபியாவிற்கே அரச ஊக்குவிப்பு. பதுளையில் பஸ் கவிழ்ந்து மூன்று பேர் இறப்பு, முப்பத்தி இரண்டு பேர் காயம். சர்வதேச செய்திகள். எட்டு கிலோமீட்டர் சுற்றளவை நாசம் செய்யும் கிளாஸ்டர் குண்டுகள் இஸ்ரேல் மீது ஈரான் வீசுவதாக குற்றச்சாட்டு. எட்டு ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன பெண்ணின் உடல் பாகங்கள் கனடாவில் மீட்பு. அமெரிக்க அலுமினியம் மீது புதிய வரி, கனடா பிரதமர் மார்க் கார்னி திட்டவட்டம். இஸ்ரேல் மீது ஈரான் அதிபயங்கர தாக்குதல், கொத்து குண்டுகள் வீசியதால் பெரும் சேதம். ஈரானிலிருந்து இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு இந்தியா முடிவு. இஸ்ரேல் ஈரான் போர், தமிழர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்ய அரசு தயார், முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதற்காக எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடையாது, டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஈரான் இராணுவத்தின் ட்ரோன் படைப்பிரிவின் முக்கிய தளபதி கொலை, இஸ்ரேல் அறிவிப்பு.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.